Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வேலூரில் பாரம்பரிய மரபு வழி காய்கறி கிழங்குகள் அரிசி விதைகள் திருவிழா ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து பயனடைந்தனர். வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளியில் மரபு பாரம்பரிய காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழாவானது நடைபெற்றது. இதில் பாரம்பரிய காய்கறிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட பூசணிக்காய் ரகங்கள் மற்றும் சுரக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய் ரகங்கள் மற்றும் கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் நூற்றுக்கணக்கான கிழங்கு வகைகள், பாரம்பரிய அரிசிகளான ரத்தசாலி, சிவனார் சம்பா, தூயமல்லி, கருப்பு கவுனி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பாரம்பரிய அரிசி மற்றும் நெல் வகைகள், மரவெண்டை, மர அவரை, கொத்தவரை, பாகற்காய், கத்திரிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய் விதைகள், தேன் தினை அரிசி மற்றும் மூலிகை இயற்கை சோப்பு, இயற்கை சலவை சோப்புகள் உள்ளிட்டவைகளும் பார்வைகளுக்காக இக்கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து தங்களுக்கு தேவையான விதைகள், காய்கறிகள், அரிசி ரகங்களை பார்த்து ஆர்வமுடன் வாங்கிச் சென்றனர். இரண்டாம் ஆண்டாக மக்களிடம் நல்ல வரவேற்பு இருப்பதால் இந்த கண்காட்சி நடைபெற்றது. அடுத்த தலைமுறைக்கு பாரம்பரிய காய்கறிகள், விதைகள் ஆகியவை கொண்டு செல்லும் வகையில் இந்த கண்காட்சி அமைந்துள்ளது. எட்நூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகள், காய்கறிகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்.
ஆராய்ச்சி நாட்டுக்கு ஆரம்பிச்சோம். ரைட்? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் உங்ககிட்ட, அப்போ அந்த உப்பு தண்ணி நான் போட போட அப்போ மண் வந்து அழுகி போகுது. ஆர்கானிக் மேட்டர் வந்து மரபணிகள் வந்து மரபணு தேனீகள் வந்து one point point one percentage வந்தாச்சு. ரைஸ் அரிசியில் வந்து ஜிங்குடைய குவான்டிட்டி தேர்ட்டி பர்சன்ட் ரெடியூஸ் ஆயிருக்கு. அயனுடைய quantity twenty seven percent reduce ஆயிருக்கு. ஆர்சனிக்குடைய quantity thousand two hundred thousand two hundred fifty times increase ஆயிருக்கு. ரைட்? அப்போ அது இரும்பு சத்து குறைஞ்சிருக்கு. நல்லா கவனிக்கணும். நம்மளுடைய வித்தியாசமான பொருள் என்னன்னா புலி இருக்குங்க. புலியை காப்பாற்றணும். I have to save the tiger. புலியை காப்பாற்றணும். ஒரு புலி ஸ்கூலுக்கு திருப்பி அனுப்புவாங்க. ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஐம்பத்தி ரெண்டு மான் தேவை. ஒரு புலி ஐம்பத்தி ரெண்டு மான் அந்த காட்டுல இருக்கணும்னா அந்த காட்டுல ஐநூத்தி இருபது மான் இருக்கணும்னா ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் நிலம் இருக்கணும், நல்ல மண் இருக்கணும், அதுல புல் வளரணும். அந்த புல் வளர்ந்தாதான் மான் சாப்பிடும், அந்த மானை புலி சாப்பிடும். நான் மண்ணை கவனிக்க மாட்டேன், நான் புல்லை பத்தி காட்ட மாட்டேன். அரிசி தானே ஒரு முக்கியம், அரிசி சாப்பிடும்.
குவான்டிட்டி அதுல நியூட்ரியன்ஸ் இருக்கா இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா தொழில்நுட்பம் வளர்ந்து போச்சு. தொழில்நுட்பம் என்ன சொல்லுதுன்னா அறுவடை பண்ண பிறகு கூட என்னதான் இரும்பு வெளியிருந்து சாப்பிட்டாலும் உங்களுடைய
Right.
Right.